உணவை வீணடிக்காதீர்கள். ஹாய் வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ், இந்த லீவ் நாளைக்கு நம்ம ஒரு ஈஸியான சூப்பரான ஒரு முட்டையில் ஒரு ரெசிபி பண்ணுறோம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த முட்டையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே பாஸ்தா மாதிரி நூடுல்ஸ் மாதிரி இதை வந்து நம்ம செய்கிறோம். சின்ன பிள்ளைங்கள்லாம் இதை அதிகமாக விரும்பி கேட்பாங்க, அவங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா திரும்ப திரும்ப அவங்க கேட்பாங்க, அதிக அளவில் கேட்பாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா கடையில் வாங்கி கொடுக்க வேண்டியதில்லை, அதை பேக்கிங் நூடுல்ஸ் எல்லாம் பயன்படுத்த வேண்டியதில்லை. அதுக்கு நம்ம ஒரு அற்புதமாக நல்ல முட்டையாக பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 2 முட்டை எடுத்துக்கோங்க. இது அதுக்கு போதுமானது. இல்லை நீங்கள் அதிகமாகவும் எடுத்துக்கலாம். இதுக்கு மிளகாயை சில்லி சில்லாக உடைச்ச அந்த சில்லி ஃப்ளே அது ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துங்க. ஒரே ஒரு தக்காளி போதும். இந்த 2 முட்டைக்கும் ஒரு தக்காளியே போதுமானது. இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸு தக்காளி எடுத்துங்க. பெரிய வெங்காயமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அது மிச்சம் இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம சின்ன சின்ன பொடி வெங்காயமாக இந்த பெல்லாரி வெங்காயம், சிட்டு வெங்காயம்னு சொல்லுவோம், அது ஒரு 3 வெங்காயத்தை எடுத்து நல்லா தோலை நீக்கி இந்த மாதிரி அதை நல்லா தேய்ச்சி கழுவிடணும். ஏன்னா அதில் வந்து பூஞ்சை இருக்கும். அது மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூஞ்சை இருக்கும், அந்த தோலுக்கு கீழே இருக்கும். அதனால் அதை நல்லா சுத்தம் பண்ணி உரிச்சிட்டு இந்த மாதிரி அதை நல்லா தேய்ச்சி கழுவிடணும். கழுவின பிறகு தான் அதை வெட்டணும். இந்த மாதிரி அதை நல்லா தேய்ச்சி சுத்தம் பண்ணி எடுத்துங்க. சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சு இந்த வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப பொடிசாலாம் வெட்டக்கூடாது. ரொம்ப பொடிசாக வெட்டினா அது பார்த்தீங்கன்னா நம்ம அதை வந்து உங்களுக்கு அது வந்து நூடுல்ஸ் மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது, ரொம்ப அப்படியே குழஞ்சும் போயிடும். அதோட பார்த்தீங்கன்னா அதுக்கு அந்த வெங்காயம் சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் வராது. அதுக்காக நம்ம அந்த வெங்காயத்தை ரெண்டாக வெட்டிக்கோங்க. ரெண்டாக வெட்டி ஒரு பீஸை மூணாக வெட்டிங்க. அதாவது ஒரு வெங்காயத்தை 6 பீஸாக வெட்டிங்க. ஒரு வெங்காயத்தை 6 பீஸாக இந்த மாதிரி வெட்டிடுங்க. அது முன்னையும் பின்னையும் அதில் இருக்க பார்த்தீங்கன்னா வேறு அதே அந்த குருத்து பகுதியையும் நல்லா வெட்டிட்டு இந்த மாதிரி 6 பீஸாக இதை வெட்டி நீங்கள் வந்து எடுத்து ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சுருங்க. எல்லா வெங்காயத்தையும் நம்ம எடுத்துருக்க அந்த 3 வெங்காயம் இதுக்கு கரெக்டாக இருக்கும்.
கட் பண்ணிக்க.
இந்த மாதிரி பிளேட்டுக்கு எடுத்து வச்சுருங்க. அதுக்கு பிறகு நம்ம வந்து பார்த்திங்கன்னா குடைமிளகாய், இந்த குடைமிளகாய் ஒன்று வாங்கிக்கோங்க.
நீ ஒன்று
அந்த குடைமிளகாயை வாங்கி இதை நல்லா அந்த பாத்திரத்தில், சின்ன பாத்திரத்தில் தண்ணியை வச்சு அதை நல்லா சுத்தமாக கழுவிடுங்க. இந்த மாதிரி அதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துட்டு அதில் வந்து மண்ணெல்லாம் இருக்கும், அது மேலே தூசியெல்லாம் இருக்கும். அதனால் இதை நல்லா சுத்தமாக கழுவி விட்டு அதுக்கு பிறகு இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால்வாசி மட்டும் எடுத்துங்க. ஒரு கால்வாசி இதில் எடுத்துக்கலாம்.
ஒரு கால்வாசி மிளகாய் எடுத்து இதை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த வெங்காயம் சைஸு எப்படி வெட்டியிருக்கோமோ அந்த அளவுக்கு இருக்கணும். இதில் இருக்க விதையை நீக்கிட்டு இந்த மிளகாயை ரெண்டாக அது மாதிரி கிழிச்சி விட்டு, ரெண்டாக கிழிச்சி விட்டு அந்த சைஸுக்கு அப்படியே பார்த்திங்கன்னா பொடிசாக வெட்டிங்க. ரொம்ப தூளாக வெட்டக்கூடாது. இதுவும் பார்த்திங்கன்னா அதில் வந்து இந்த சைஸ் தான் இருக்கணும். இந்த மாதிரி அதை கீந்தி விட்டு இந்த மாதிரி வெட்டிங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது கொஞ்சம் சீக்கிரமாக வேகும். ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா அது வேகாது. அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதுக்கு தனியாக டைம் எடுக்கும். ஆனால் அதோட டேஸ்ட்டு வராது. இந்த சைஸ் இருந்தால் இதுக்கு போதுமானது. இந்த மாதிரி சைஸாக அதை வெட்டிங்க. வெட்டினீங்கன்னா இது பார்க்குறதுக்கு நல்லா வெந்து போய் அதோட பார்த்திங்கன்னா மென்று இந்த வெங்காயம் இதெல்லாம் மென்று சாப்பிடும்போது அது நல்லா அற்புதமாக டேஸ்ட்டு அற்புதமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம வெட்டி எடுத்துக்கிறோம். விதையெல்லாம் நீக்கி அந்த குடமிளகாயும் இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கோங்க. வெட்டி எடுத்து அதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுருங்க. இந்த மாதிரி பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுருங்க. இதை வெட்டின பிறகு கழுவக்கூடாது. வெட்டுறதுக்கு முன்னாடி தான் கழுவணும். வெட்டுறதுக்கு முன்னாடி கழுவணும், வெட்டின பிறகு கழுவக்கூடாது. இப்போ நம்ம தக்காளியை எடுத்து வச்சுருக்க அந்த ஒரு தக்காளியை நல்லா சுத்தமாக கழுவிட்டு நல்லா நல்லா பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பரட்டி விட்டு நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு அந்த தண்ணியை உதறிட்டு இந்த தக்காளியையும் இந்த மாதிரி வெட்டுங்க. வெட்டி பார்த்திங்கன்னா அதில் ஒரு பாதியை ரெண்டாக வெட்டி அதை வந்து நீங்கள் ரெண்டாக வெட்டணும். அதாவது ஒரு பாதிக்கு வந்து 8 பீஸாக வெட்டணும். மொத்தம் ஒரு தக்காளி 16 பீஸாக இருக்கும். அந்த மாதிரி கொஞ்சம் பெருசாகவே வெட்டிக்கணும். ரொம்ப இதையும் பொடுசாக வெட்டக்கூடாது. பொடுசாக வெட்டினீங்கன்னா அது உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு வந்து வராது. அதோட அந்த பாஸ்தா மாதிரி நம்ம அந்த நூடுல்ஸ் மாதிரி செய்யக்கூடிய அதோட அந்த டேஸ்ட்டு இதுக்கு வராது. அதனால் இந்த மாதிரி இதையும் வெட்டி ஒரு தனியாக எடுத்து வச்சுருங்க. தனியாக அதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம வெங்காயம் வெட்டியிருக்கோம், குடை மிளகாயும் வெட்டியிருக்கோம். இப்போ தக்காளியையும் அந்த மாதிரி சைஸுக்கு ஒரே சைஸாக வெட்டியிருக்கோம். இந்த மாதிரி வெட்டி எடுத்து வச்சுங்க. வெட்டி எடுத்து வச்ச பிறகு இது கூட பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இந்த மாதிரி எல்லாம் வெட்டி எடுத்து வச்சுருக்கோம். பிளேட்டுக்கு நல்லா கழுவிட்டு அதை எடுத்து வச்சுங்க. இதெல்லாம் எடுத்து வச்ச பிறகு தான் மற்ற இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணணும். இப்போ நம்ம ஒரு கல்வம், அதாவது இந்த உரக்கல்லுன்னு சொல்லுவோம், அதில் வந்து இஞ்சி கல்லுன்னு சொல்லுவாங்க, அதை இடிக்கிறதுக்கு. அந்த கல்லில் அரை டேபிள் ஸ்பூன் மிளகும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகமும் சேர்த்து இதை நல்லா தூளாக இடிச்சுக்கணும். தூளாக இடிக்கணும். இது மாதிரி இதை வந்து நல்லா தூளாக இடிச்சுக்கணும். இது மாதிரி இடிக்கும்போது ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கிளறி விட்டு அதை இடிங்க. இல்லைன்னா ஒரே மாதிரி அப்படியே இருக்கும். உங்களுக்கு அது நல்லா இடிபடாது. அதோட பார்த்திங்கன்னா தூளாகாது. அதனால் இந்த மாதிரி நல்லா இதை வந்து இடிக்கணும். இடித்து தூளாக எடுத்துக்கணும். அதை தூளாக எடுத்துக்கணும். இது மாதிரி கிளறி விட்டு இடிக்கணும். இல்லைன்னா அந்த ஓரத்துலலாம் போய் அதை அப்படியே ஒட்டி அப்படியே பார்த்திங்கன்னா அந்த மிளகு ஜீரகம் முழுசாகவே இருக்கும். அப்படியே நஞ்சு போயிருக்கும், அது தூளாகாது. இந்த மாதிரி நல்லா இடித்து இந்த இடித்து போடுறது நல்லா அதுக்கு ஒரு டேஸ்ட்டு, நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். இது போல் இடித்து அதையும் ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிடுங்க.
எடுத்து மாற்றிங்க. இந்த மாதிரி மாற்றி வச்ச பிறகு நம்ம கொத்தமல்லியுடைய இலையை மட்டும் தூள் தூளாக வெட்டணும். காம்பை வெட்டக்கூடாது. அந்த இலையை மட்டும் ஒரு கொத்து கொத்தமல்லியை அந்த இலையை மட்டும் அப்படியே தூள் தூளாக கத்திரிக்கோளால் வெட்டுங்க. இந்த மாதிரி கத்திரிக்கோளால் தூள் தூளாக வெட்டுங்க. அப்போ தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த முட்டையில் வந்து நம்ம நூடுல்ஸ் மாதிரி பண்ணும்போது இந்த கொத்தமல்லி அதோடு சேர்ந்து நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும், அதோட நல்ல ஒரு டேஸ்ட்டும் இருக்கும். அதுக்காக இதை நல்லா தூளாக வெட்டிடணும். தூளாக அந்த ஒரு கொத்து கொத்தமல்லியை இந்த மாதிரி இலைகளை மட்டும் வெட்டணும், காம்பை வெட்டக்கூடாது. காம்பு இருந்துச்சுன்னா அது நல்லா இருக்காது. அதுபோல் அதை வெட்டி எடுத்து வச்ச பிறகு நல்லா முட்டை கலக்கிற மாதிரி ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. அந்த கிண்ணத்தில் இந்த முட்டையை ரெண்டாக உடச்சி ஊற்றுங்க. இந்த முட்டை உடச்சி ஊற்றும் போது அதில் ஓடு இருக்கக்கூடாது, ஓடு விழுந்துடும் சிலருக்கு. அதை மட்டும் நீங்கள் ரொம்ப கவனமாக பார்த்து பண்ணணும். முட்டையை இது மாதிரி உடச்சி ஊற்றிடுங்க. ரெண்டு முட்டையும் உடச்சிருங்க. இந்த மாதிரி உடச்சிங்க. உடச்சி ஓடு விழுந்துடாமல் அந்த முட்டையை அந்த கிண்ணத்தில் உடச்சி இப்போ நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்போ உடச்சி எடுத்த பிறகு இதை வந்து நம்ம ஒரு கலக்கக்கூடிய அந்த விஸ்கால நல்லா இது மாதிரி கலக்கி விடுங்க. இல்லைன்னா ஒரு ஸ்பூன் வச்சுங்க, இல்லை கரண்டி வச்சுங்க. இந்த மாதிரி அதை வந்து ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த மஞ்சள் கரு வெள்ளைக்கருலாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சில்லி ஃப்ளே போட்டுக்கிறோம். சில்லி ஃப்ளே ஒரு 1/4 டீஸ்பூன் அந்த கலக்குன முட்டையில் போட்டுங்க. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அதே டைமில் நல்லா அந்த ஒரு காரமும் இருக்கும். நம்ம தூள் தூளாக நறுக்குனா கொத்தமல்லியையும் ஒரு 1/4 டீஸ்பூன் அப்படியே எடுத்து போட்டுங்க. இந்த மாதிரி அந்த முட்டையில் கலக்கி வச்சுருக்க முட்டையில் சில்லி ஃப்ளே கொத்தமல்லி தழை போட்டிருக்கோம் தூளாக நறுக்குனது. இடித்து வச்சுருக்க மிளகு ஜீரகம் அது ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுருங்க. நம்ம இடித்து எடுத்து வச்சுருக்கோம் தூளாக அந்த மிளகு ஜீரகம் இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் வந்து நம்ம அதை இடித்து போடுறோம், தூளாக வாங்கி போடலை. நம்ம இடித்து போடுறது அது வந்து ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துங்க. 1/2 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்துடணும். கோதுமை மாவு சேர்த்து இதுக்கு தேவையான உப்பு ஒரு 2 பிஞ்சு உப்பு சேர்த்துங்க. அதாவது 2 சிட்டிகை உப்பு சேர்த்து இதை நல்லா பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த கோதுமை மாவு திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது, கட்டி கட்டியாக இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இதை நல்லா அந்த விஸ்கை வச்சு கலக்கி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி அதில் கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் கலக்கணும். கட்டியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த நூடுல்ஸ் மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா இல்லை இந்த பாஸ்தா மாதிரி இந்த முட்டையை வெட்ட முடியாது. அதனால் நம்ம இதை என்ன செய்யணும்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். இதை நல்லா விஸ்கை வச்சு நல்லா கலந்துருங்க. கலந்துட்டு இப்போ பார்த்தோம்னா இதில் எதுவும் திப்பி திப்பியாக இல்லை, நல்லா மிக்ஸ் ஆகி ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. இந்த மாதிரி அதை மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுங்க. இந்த மாதிரி எடுத்து வச்ச பிறகு ஒரு அடுப்பை பற்ற வைங்க. அதில் இரும்பு தோசைக்கல் வைங்க.
இரும்பு தோசை ஊற்றக்கூடிய இரும்பு கல். அந்த இரும்பு கல்லை வச்சு இந்த இரும்பு கல்லை ஊற்றுனீங்கன்னா அது வந்து நல்லாயிருக்கும். இந்த கல் நல்லா சூடு வந்தோடனே நம்ம அது மேலே எண்ணெயை நல்லா தடவிடுங்க, அப்ளை பண்ணிடுங்க. அந்த கல்லை சுற்றி நல்லா எண்ணெயை அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த இரும்பு பேன் வச்சுங்க அதுக்கு இந்த தோசை ஊற்றுற கல் இதை வந்து நல்லா கனமாக இருக்கும். இதை வந்து இப்போ நம்ம அடுப்பை குறைச்சிக்குங்க. நம்ம வந்து இதை ஊற்றும் போது அடுப்பை குறைச்சிக்கணும். கல் சூடு வந்த பிறகு அதோட ஸ்லோவாக வச்சுங்கன்னு அடுப்பை, ஏன்னா உங்களுக்கு இல்லைன்னா அப்படியே டக்குன்னு கரிஞ்சு போயிடும். இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க அந்த கோதுமை மாவு, சில்லி ஃப்ளே, கொத்தமல்லி தழை, அதே போல் பார்த்திங்கன்னா மிளகு ஜீரகம்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த முட்டை கலவையை அப்படியே நம்ம எடுத்து தோசை கல்லில் ஊற்றிடுறோம். தோசை மாதிரி ரவுண்டாக எடுத்துங்க. ஊற்றினோடனே பார்த்திங்கன்னா நல்லா கல் சூடாக இருக்கிறதுக்கு அதுக்கும் டக்குன்னு அப்படியே பார்த்திங்கன்னா வேகும். இந்த மாதிரி அதை நல்லா வேக விட்டுருங்க. அது மேலே லைட்டாக எண்ணெய் விட்டு அதை தடவி விட்டிங்கன்னா நல்லா பார்த்திங்கன்னா அது உங்களுக்கு வெந்து அழகாக பார்த்திங்கன்னா எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வரும். அந்த ஓரமெல்லாம் நல்லா வெந்த பிறகு எடுங்க. வேகாமல் இருந்திங்கன்னா அந்த இடம் மட்டும் அப்படியே விட்டு போயிடும். இந்த மாதிரி எண்ணெயை தெளித்து விட்டு இதை நல்லா வேக விடுங்க. வேக விட்டு தான் இதை எடுக்கணும். இந்த மாதிரி அதை நல்லா வேக விட்டுருங்க. இப்போ நம்ம அதை வந்து கரண்டியால் எடுத்து கூட பார்க்கலாம் அப்படியே. ஆனால் அது வந்து வெந்திருக்காது. அது மேலெல்லாம் நல்லாயிருக்கும், வேகணும். அதுக்காக நம்ம என்ன செய்யணும்னா ஒரு மூடியை போட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சிங்கன்னா அது மேல் புறம்லாம் நல்லா வெந்து போயிடும். இப்போ இது மாதிரி வெந்த பிறகு நீங்கள் அதை எடுத்து விடணும். இது மாதிரி எடுத்து விட்டிங்கன்னா அழகாக வந்துடும். அதில் ஒட்டாது, பிடிக்காது, நம்ம சுரண்டுறெல்லாம் வேண்டியதில்லை. அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் இது அழகாக பார்த்தீங்கன்னா நமக்கு தோசை மாதிரி வந்துடும். அப்படியே ரோஸ்ட்டு மாதிரி வரும். இந்த மாதிரி ரோஸ்ட்டு மாதிரி அது வரும். வந்த பிறகு அதை எடுத்து அப்படியே ஒரு பெரட்டி போட்டுருங்க. ஒரு பெரட்டி பெரட்டி போட்டிங்கன்னா அது இன்னும் நல்லா மேல்புறம்லாம் நல்லா வெந்துடும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடையாது. அப்படியே பார்த்தீங்கன்னா நமக்கு நூல் மாதிரி அதை செஞ்சுக்கலாம். அதனால் உடையாது. இல்லைன்னா உங்களுக்கு இது வந்து தூள் தூளாக உடையும். இந்த மாதிரி உடையாமல் இருக்கிறதுக்கு அந்த எண்ணெயை மேலே அப்ளை பண்ணி விட்டு வெந்த பிறகு எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. இப்போ பிளேட்டுக்கு மாற்றி அது கொஞ்சம் சூடு ஆறட்டும். இல்லைன்னா ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா உங்களால் கை வைக்க முடியாது. அதனால் கொஞ்சம் சூடு ஆறின பிறகு இந்த மாதிரி அது பார்த்திங்கன்னா அற்புதமாக தோசை மாதிரி நமக்கு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இதை அப்படியே சுருட்டுங்க. இதை அப்படியே சுருட்டிடணும். இந்த கோதுமை மாவெல்லாம் நல்லா வெந்து போயிருக்கும், பச்சை வாடையெல்லாம் அடிக்காது. இந்த மாதிரி சுருட்டி அதை ஒரு கத்தியால் வச்சு ஓரளவு கனம் கொடுத்து ரொம்ப நைஸாக வெட்டுனீங்கன்னா அது நல்லா இருக்காது. அது பார்த்திங்கன்னா தூள் தூளாக உடையும். இது உடையாமல் இருக்கிறதுக்கு சைடை முதல்ல கொஞ்சம் வெட்டி விட்ருங்க. சைடை வெட்டி விட்ட பிறகு அதே போல் அப்படியே உங்களுக்கு கொஞ்சம் கனமாக அப்படியே வெட்டுங்க. பாஸ்தா மாதிரி வெட்டணும். பாஸ்தா மாதிரி அப்படியே அதை சுருட்டி பிடிச்சி வெட்டினீங்கன்னா உங்களுக்கு ஒரே சைஸாக உங்களுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூடுல்ஸ் மாதிரி நீட் நீட்டாக வரும். இப்போ இது மாதிரி வெட்டுங்க. அதை வெட்டினீங்கன்னா உங்களுக்கு அந்த நூடுல்ஸ் மாதிரி இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை இப்போயே அப்படியே சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராகவும் நல்ல நறுமணமாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுவே இதை நம்ம எதையுமே பண்ணாமல் அப்படியே சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு இருக்கும் இது. அதை வந்து நம்ம இன்னும் கூடுதல் சுவை கூட்டுறோம். அதுக்காக வந்து நம்ம இந்த மாதிரி செஞ்சு அதை கட் பண்ணிக்கிறோம். கட் பண்ணி அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த நூடுல்ஸ் மாதிரியே செய்யும்போது அது சின்ன பிள்ளைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதோட இது ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும் வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கறதுனால. இது மாதிரி நம்ம பேக்கிங் வந்து நூடுல்ஸ் எல்லாம் வாங்காமல் இந்த மாதிரி வீட்டிலேயே நம்ம அப்பைக்கப்போ சின்ன பிள்ளைங்களுக்கு, அதே போல் பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு போகிறவங்களுக்கு காலையிலையும் சரி, அதே போல் நைட்லையும் இந்த லீவ் டைமில் நம்ம வந்து ஒரு டீ போடுற நேரத்துக்குள்ளே இதை நம்ம வீட்டில் செஞ்சு கொடுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி அதை வெட்டி எடுத்து வச்சுருங்க. வெட்டி அதை எடுத்து அப்படியே உதுத்து விட்டிங்கன்னா உங்களுக்கு நூடுல்ஸ் மாதிரியே இருக்கும். இது பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும்னா நூடுல்ஸ் மாதிரியே உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வெட்டி எடுத்து வச்ச பிறகு நீங்கள் இப்போ நம்ம என்ன செய்கிறோன்னா இன்னும் ஒரு அடுப்பை ஒன்று பற்ற வச்சு இந்த மாதிரி நல்லா உதிர உதிராக அதை வந்து அப்படியே வளையம் வளையமாக இல்லாமல் எடுத்து விட்ருங்க. நீள் நீளாக இது நல்லா உதிர உதிராக வந்துடும். இந்த மாதிரி நல்லா உதுத்து விட்டு அதை வந்து நீள நீளமாக எடுத்து விட்ருங்க. நீள் நீளாக நூடுல்ஸ் மாதிரி. இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுருங்க. கடாயை அடுப்பில் வச்சு இதுக்கு வந்து நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் போட்டுங்க. பட்டர் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுருங்க. போட்டு இந்த பட்டர் நல்லா உருகணும். இந்த வெண்ணெயை ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு இது நல்லா உருகி வரணும். எல்லா வெண்ணெயும் நல்லா சுத்தமாக உருகணும். பாதி உருகுனதோடு செய்யக்கூடாது. நல்லா சுத்தமாக இது வந்து உருகி வந்த பிறகு இந்த மாதிரி உருகி வரணும். உருகி வந்தோடனே நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலையெல்லாம் சேர்த்து தூளாக இடித்து அந்த தூள் போட்டுங்க. அந்த தூள் போட்டோடனே அது லேசாக பொரியும் போதே நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுருங்க. வெங்காயத்தை சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வதக்கி விடணும். ரொம்ப பார்த்திங்கன்னா செவக்க வறுக்கணும்லாம் இல்லை, ரொம்ப செவக்க அதே போல் கருப்பாக போகிற அளவுக்கு வறுக்க வேண்டியதில்லை. வதக்கி மட்டும் விட்டால் போதும். ஆனால் லேசான பதத்துக்கு வதக்குங்க. ரொம்ப அதை வந்து வதக்குனிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த நூடுல்ஸ் மாதிரி வந்து ஒரு டேஸ்ட்டு அதுக்கு வரவே வராது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து டேஸ்ட்டு மாறி போயிடும். அதோட இந்த வெங்காயம் அதோட சாப்பிடும்போது அது கடிப்படாது. அப்படியே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அது ஒரு மாதிரி கசப்பு தட்டினாப்புல இருக்கும். அந்த இனிப்பு டேஸ்ட்டு வராது. அதனால் உங்களுக்கு இந்த மாதிரி வதக்கின பிறகு இந்த மாதிரி வதக்கி விட்டுங்க. வதக்கி விட்ட பிறகு நம்ம நறுக்கின தக்காளியை சேர்த்துங்க. தக்காளியை சேர்த்து இதையும் வதக்கி விடுங்க. அப்போ இதுவும் பார்த்திங்கன்னா அது பெருசாகவே இருக்கும், ரொம்ப சுருங்கிடாமல் அது இருக்கும். அப்போ பார்த்திங்கன்னா தான் அது வந்து உங்களுக்கு அந்த நூடுல்ஸு சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். அந்த தக்காளி சேர்த்தோன்னா அது கூட நம்ம நறுக்கி வச்சுருக்க குடமிளகாயும் சேர்த்துக்கிறோம். இப்போ குடமிளகாயும் சேர்த்து இதை நல்லா பார்த்திங்கன்னா வதக்கி விடுறோம்.
இந்த மாதிரி இதை வதக்கி விட்டுக்கிட்டே வர வர இது நல்லா வெந்து போயிடும். இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுடுங்க. வதக்கி நல்லா வதக்கின பிறகு அதோட குழஞ்சி போயிடாமல் வதக்கணும். இது கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்குங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமாக வச்சிங்கன்னா நம்ம வெண்ணெய் போட்டிருக்கோம், அதனால் பார்த்திங்கன்னா டக்குன்னு தீஞ்சி போகிற மாதிரி ஆகிடும். அதோட பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருத்தும் போயிடும். அதனால் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. இப்போ நல்லா இது வதங்கி வந்த பிறகு இந்த மாதிரி நல்லா வதங்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அதோட ரொம்ப குழஞ்சிடவும் கூடாது. குழஞ்சிடாமல் அந்த ஒரு அரை பதத்துக்கு இருக்கணும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுங்க. மஞ்சத்தூள் போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா நறுமணமாக இருக்கும். இதில் இருக்க பச்சை ஸ்மெல்லெல்லாம் சீக்கிரமாக போயிடும், வதக்கும் போதே போயிடும். இல்லைன்னா அது ஒரு மாதிரி பார்த்திங்கன்னா ஸ்மெல் வரும். அந்த பட்டை கிராம்பெல்லாம் வாசம் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம நல்லா வதங்க விட்டாச்சு. நல்லா வதங்கி இந்த வெண்ணெயிலே வதக்கணும். திரும்ப இதில் எண்ணெயோ தண்ணியோ எதுவும் சேர்த்துடக்கூடாது. இப்போ இது நல்லா வதங்கி வந்திருக்கு. நமக்கு சரியான பதத்தில் வந்திருக்கு. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க அந்த முட்டையில் செஞ்ச அந்த நூடுல்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய அந்த பாஸ்தாவை எடுத்து போட்டுடுறோம். இந்த மாதிரி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சேர்த்துருங்க, எடுத்து சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. உடச்சிடாமல் கலகலன்னு அடிச்சிங்கன்னா அப்படியே தூள் தூளாக உடஞ்சி போயிடும். அதோட கரண்டி அதை வெட்டியும் விட்டுரும். அதனால் உங்களுக்கு இந்த மாதிரி அதை மேலாட்டமாக பிரட்டி பிரட்டி விடுங்க. நல்லா இதில் வந்து அந்த வெண்ணெயோட இந்த தக்காளி வெங்காயத்தோடு இதில் நல்லா பிரண்ட பிறகு நல்லா பிரண்டணும். பிரட்டி விட்ட பிறகு நம்ம டொமேட்டோ கெச்சப்பு, சாஸ் இல்லை கெச்சப் விடுங்க. கெச்சப்பு மட்டும் விட்டால் போதும். கெச்சப்பு மட்டும் 2 டேபிள் ஸ்பூன் விடுங்க. 2 டேபிள் ஸ்பூன் விட்டு உடஞ்சிடாமல் திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்லோ ஃப்ளேம்லேயே தான் இருக்கும். ஹை ஃப்ளேம் வச்சிடாதீங்க. ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு இது செய்யணும். ரொம்ப ஹை ஃப்ளேம் வச்சிங்கன்னா அப்படியே தீஞ்சிடும், அப்படியே டைட்டாக பிடிச்சிடும், கருத்து போயிடும். அது உங்களுக்கு நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்காது. இப்போ நம்ம ஏற்கனவே அதை வந்து நம்ம ஏற்கனவே முட்டையெல்லாம் வேக வச்சு வச்சுட்டோம். இந்த வெங்காயம் தக்காளி இதுகளை மட்டும் நமக்கு அதோட பச்சை நறுமணம் போனால் மட்டும் போதும். இப்போ நல்லா இதை இது மாதிரி பரட்டி விட்ருங்க. பரட்டி விட்டிங்கன்னா நமக்கு அற்புதமாக இந்த முட்டை அந்த பாஸ்தா மாதிரி இருக்கக்கூடிய அந்த நூடுல்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய அதோட நல்லா பிரண்டுறோம். இதுக்கு மேலே நம்ம இடித்து வச்சுருக்க மிளகு ஜீரகத்தை ஒரு 1/4 டீஸ்பூன் அப்படியே மேலே தூவி விட்டுடுங்க. தூவி விட்டு திரும்பவும் அதை வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். அந்த மிளகு ஜீரகத்தை தூவி விட்டு அது மேலே நம்ம லேசாக இதுக்கு தேவையான உப்பு அதையும் லேசாக அப்படியே தூவி விடுங்க. ஒரு சுட்டிக்கை தூவி விட்டால் போதும், ரொம்ப தூவி விட வேண்டாம். நீங்கள் எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஏற்ப உப்பு சேர்த்துக்கணும், மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும், மிளகு ஜீரகத்தூள் சேர்த்துக்கணும். இப்போ இந்த மாதிரி நல்லா அதை பரட்டி விட்டுறோம். உப்பெல்லாம் சேர்த்து மிளகு ஜீரகத்தூள்லாம் சேர்த்து இது மாதிரி நல்லா பரட்டி விட்டுடுங்க. இந்த மாதிரி பரட்டி விட்டுடுங்க.
இதே மாதிரி இதை நல்லா பெரட்டி விட்ட பிறகு நல்லா வாசமாக இருக்கும். இது பெரட்டி விடும்போதே நல்லா பெரட்டி நல்லா மிக்ஸ் பண்ணும்போதே அவ்வளோ வாசமாக இருக்கும். சாப்பிட்றோன்னு தோணும், அந்த அளவுக்கு இருக்கும். இது கொஞ்சம் கூட மிச்சம் இருக்காது, அப்படியே எல்லாத்தையும் ஒரே ஆள் சாப்பிட்ருவாங்க. இப்போ இது மேலே நம்ம சில்லி ஃப்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மேலே அப்படியே தூவி விடுறோம். இதுதான் இதுக்கு வந்து காரம். அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுறுசுறுன்னு இருக்கும். இதுக்கு மேலே கொத்தமல்லி தழை அதையும் தூவி விட்டு இதை நல்லா இன்னும் ஒரு மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இது மாதிரி பரட்டி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா நமக்கு அருமையாக சூப்பராக அவ்வளோ டெலிஷியஸாக நல்லா பார்த்திங்கன்னா குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு, சின்ன பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு போகிற இவங்கெல்லாம் அதை விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு சூப்பராக நமக்கு நூடுல்ஸ் மாதிரியே தயாராகிடும். நம்ம இதை வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் பாக்ஸில் வச்சு நம்ம காலையில் போகிற பிள்ளைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ஸ்கூலுக்கு போகிறவங்களுக்கு, ஆஃபீஸுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் மாதிரியும் இதை செஞ்சு கொடுக்கலாம். இப்போ நம்ம இதை அப்படியே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கிறோம். நமக்கு அற்புதமாக இது வந்து நமக்கு ஒரு காலையிலையும் சரி சாயங்காலத்துலேயும் சரி லீவ் டைமில் வீட்டில் இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தாக நமக்கு செஞ்சு கொடுக்கலாம். இதை வந்து நம்ம இப்போ நமக்கு அற்புதமாக ரெடி ஆகிட்டு இதை வந்து நம்ம முட்டை பாஸ்தான்னு கூட நம்ம சொல்லலாம். முட்டை பாஸ்தா நூடுல்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். பார்க்குறதுக்கு அதே மாதிரி தான் இருக்கும், அதோட டேஸ்ட் அப்படியே இருக்கும். இப்போ நம்ம அதை பிளேட்டுக்கு மாற்றி அந்த குடமிளகாய் எல்லாத்தையும் வச்சு நம்ம அழகாக ஒரு கார்னிஷ் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக டெலிஷியஸாக இருக்கும். இதை எடுத்து சாப்பிட்றதுக்கு அப்படியே நூடுல்ஸு சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். அவ்வளவு சூப்பராக எல்லோரும் விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். நல்ல டேஸ்ட்டு, அந்த இனிப்பு, புளிப்பு, காரம் இதெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை எடுத்து அப்படியே நம்ம நூடுல்ஸ் மாதிரி அந்த ஃபோர்க்கு கரண்டியில் அப்படியே சுழட்டி அந்த நூடுல்ஸு சாப்பிட்ற மாதிரியே சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக டெலிஷியஸாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் முட்டையில் இந்த பாஸ்தா நூடுல்ஸ் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களோட வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ண சொல்லுங்கள். அதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். எங்களோட வீடியோவை பார்க்கின்ற அனைத்து வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.